அன்று இரவு மகியின் பரிசுப் பொருளையே நினைத்துக் கொண்டிருந்தாள் மஞ்சு தோழிக்கு பரிசளிக்காமல் மகியின் நினைவாக பரிசு பொருளை தானே வைத்துக் கொண்டாள் மகியின் விட்டுக் கொடுக்கும் குணத்தை மஞ்சு புரிந்து கொண்டாள் அலைபேசியை எடுத்து அர்த்தமாக பார்த்தால் மகியின் முகம் நினைவிற்கு வந்தது தன்னால் அவமானப்பட்டும் தனக்காக விட்டுக் கொடுத்ததை நினைத்து பெருமிதமடைந்தால் மறுபுறம் மஞ்சுவின் சந்திப்பை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றான் மகி வாழ்த்து அட்டை மூலம் மஞ்சு மன்னிப்பு கேட்டது நினைவுக்கு வந்து போனது அன்றைய தினம் மகி சிக்னலில் நின்றிருக்க அவன் அருகில் வந்து நின்றாள் மஞ்சு இருவரும் அமைதியாக பார்த்து கொண்டார்கள் சிக்னல் மஞ்சள் நிறத்தில் இருக்க மஞ்சு அதை கவனிக்கின்றாள் நடைபாதை சிக்னல் விழ மகி அப்படியே நின்றிருக்க கூட்டத்துடன் நடந்த மஞ்சு சட்டென்று திரும்பி மகியை பார்த்து சிக்னலை காண்பித்து வா என்று சைகையில் அழைத்தாள் இருவரும் சேர்ந்தாற்போல் நடந்து மறுபுறம் வந்தார்கள் மகியும் மஞ்சுவும் ஒருவரை ஒருவர் அழுத்தமாக பார்த்து கொண்டார்கள் இருவரும் நட்புடன் பிரிந்து அவரவர் பாதைகளில் நடக்கத் தொடங்கினார்கள் நட்புடன் நாட்கள் நகர்கின்றது அவ்வப்போது சிக்னலில் சந்திப்பதும் சின்னதொரு புன்சிரிப்பை பரிமாறிக்கொள்வதும் வழக்கமாகிப் போனது அன்று மகியும் மஞ்சுவும் சிக்னலில் வழக்கம் போல சந்தித்து கொண்டார்கள் மஞ்சு தான் எழுதி வைத்திருந்த தனது அலைபேசி எண்களை மகியிடம் கொடுத்தாள் மகிழ்ச்சியுடன் பதிவு செய்து அழைத்தான் மகியின் அலைபேசி எண்களை பதிவு செய்து கொண்ட மஞ்சு சக்சஸ் காட்டின அன்று இரவு ஒரு புதிய உறவாக மகியின் எண்களை மகிழ்ச்சியுடன் பார்த்திருந்தாள் பலவிதமான நினைவுகள் மஞ்சுவின் மனதிற்குள் மகியும் மஞ்சுவின் எண்களை பார்க்கின்றான் மகியின் மனதில் மஞ்சுவை பற்றிய நினைவுகள்